புத்த மதம் என்னன்னா கடவுளால் நடக்கின்ற அநியாயங்களுக்கு ஒரு நாள் ஏறக்குறைய நம்ம ஜீசஸ் மாதிரி தான், அதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு கடவுளை பற்றியே பேசாமல், யாகங்களை பற்றி பேசாமல், மனிதர்களை பற்றி பேசுது அது. இந்த ஒரு மாபெரும் மதமாக புத்த மதம் வந்து செயல்படுது. இது நல்லா பரவுறதுக்கு இன்னொரு காரணம், அவர் ஒரு ராஜா, ஒரு மன்னர். மன்னரே வந்து துறவரம் போகிறார், மன்னரே வந்து இதை சொல்கிறாரா அப்படிங்கும்போது இன்னும் அதன் மீது வட இந்தியாக்களில் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு
இம்பேக்ட்
இம்பேக்ட் இருந்தது. இதில் சமணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் புத்தத்துக்கு கொஞ்சம் முன்னாடின்றாங்க சமணம்.
ஆமாம்.
சமணம் வந்து அவங்க வந்து குரு தான், அவங்களுக்கு ஒரு கடவுள் அறுவர்னு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தீர்த்தங்கரைன்னுவாங்க. குரு, குருவினுடைய இது அவங்களுடைய தத்துவங்கள் என்னன்னா, அடிப்படை சமணத்துடைய தத்துவம், நீ ஒருத்தவனுக்கு இடம் கொடுக்கணும், உறவிடம் கொடுக்கணும், நீ ஒருத்தவனுக்கு உணவு கொடுக்கணும், நீ ஒருத்தவனுக்கு கல்வி கொடுக்கணும், நீ ஒருத்தவனுக்கு மருத்துவம் கொடுக்கணும். எவ்வளோ மேன்மையான தத்துவங்கள் பாருங்கள் சமணத்தில். அப்படி ஒரு அவரும் ஒரு மகாவீரர், இருபத்தி ஒன்றுன்னு சொல்கிறாங்க, இருபத்தி நாலுன்றாங்க தீர்த்தங்கரையில் மகாவீரரை, வர்த்தமான மகாவீரரை.
ம்
பார்த்தீங்கன்னா மகாவீரரோட அப்பா பேர் சித்தார்த்தன், புத்தர் பேர் சித்தார்த்தன், புத்தருடைய மனைவி பேர் யசோதை, இவர் மனைவி இவங்க அம்மா பேர் யசோதை.
ம் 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 ம்.